மீரிகம பல்லேவல பகுதியில் இடம்பெற்ற விருந்துபசார நிகழ்வொன்றில் ஒரு வகை மதுபானத்தை அருந்திய இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த விருந்துபசாரத்தில் கலந்து கொண்டு சுவையினமுற்ற மேலும் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் வத்துப்பிட்டுவல ஆதார வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஓய்வு பெற்ற தபால் சேவை ஊழியரான டி ஏ நிஹாலின் மீரிகம பல்லேவல பகுதியிலுள்ள வீட்டுக்கு வந்த மூன்று நண்பர்கள் நேற்றிரவு ஒன்பது மணியளவில் விருந்துபசாரத்தில் இணைந்து கொண்டிருந்தனர். வர்த்தகர் ஒருவரும் பல்லேவல போலீஸ் காவலரின் போலீஸ் அதிகாரி இருவருமே இந்த விருந்துபசாரத்துக்கு வருகை தந்துள்ளனர். இந்த விருந்துபசாரத்தின் போது உள்நாட்டு உற்பத்தியிலான மதுபானத்தை அவர்கள் அருந்திய பின்னர் வெளிநாட்டு உற்பத்தியிலான மதுபானத்தையும் அருந்தியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விருந்துபசாரம் இடம்பெற்ற வீட்டின் உரிமையாளர் குறித்த மதுபான போத்தலை அவரது வீட்டிலிருந்து எடுத்து வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விருந்துபசாரத்தின் போது சுவையினமுற்றவர்களை மீரிகம கிராமிய வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற சந்தர்ப்பத்தில் அதில் இருவர் உயிரிழந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த சம்பவத்தின் போது கவலைக்கிடமான நிலையிலிருந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகளும் மேலதிக சிகிச்சைகளுக்காக வத்துப்பிட்டிவல மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இவ்வாறு அனுமதிக்கப்பட்டவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டார். குறித்த வீட்டிலிருந்து வெளிநாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட மற்றொரு மதுபான போத்தல் ஒன்றை கண்டெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
පශ්චාත් මරණ පරීක්ෂණයෙන් පසුව මේ මරණ වලට හේතුව
பிரேத பரிசோதனைகளின் பின்னர் உயிரிழப்பிற்கான காரணத்தை கண்டறிந்து கொள்ள முடியும். அதேபோன்று அவர்கள் அருந்திய நச்சுத்தன்மையான திரவத்தன்மை பொருள் தொடர்பான தகவல்களை சட்ட வைத்திய அதிகாரி மற்றும் ரசாயன நிபுணர்களின் கருத்துக்களுக்கு அமைவாக அறிக்கையில் சமர்ப்பிக்கப்படும். இந்த சம்பவத்தில் உயிரிழந்த நபர் வெளிநாட்டு மதுபான போத்தலை யாரிடமிருந்து பெற்றுக் கொண்டார் என்பது குறித்தும் போலீசார் விசேட கவனம் செலுத்தியுள்ளனர். வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த ஒருவரிடமிருந்து பெற்றுக் கொண்டிருக்கும் பட்சத்தில் மேலும் பல மதுபான போத்தல்கள் இருக்கக்கூடும் என சந்தேகிக்கப்படுகின்றது. அந்த மதுபான போத்தல்கள் பல்வேறு பகுதிகளுக்கும் விநியோகிக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்தும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
තිබෙනවා නම් ඒ මත්පැන් වලත් මේ ආකාරයට විෂ තියෙන්නට පුළුවන්.
இந்த சம்பவத்தில் ஐம்பத்தி நான்கு வயதான டி ஏ நிஹால் என்ற ஒரு பிள்ளையின் தந்தையே உயிரிழந்துள்ளார். அத்துடன் நாற்பத்தி ஒன்பது வயதான எஸ் ஏ சந்திரஸ்ரீ என்ற வர்த்தகரும் இந்த சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். இவர் இரண்டு பிள்ளைகளின் தந்தை என்பது குறிப்பிடத்தக்கது.